வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு குழந்தையின்மை சிகிச்சையில் follicular study செய்யும் பொழுது நமக்கு எக்கு க்ரோத்தும் எண்டோமெட்ரியல் லைனிங் க்ரோத்தும் எந்த அளவுக்கு இருந்தால் நமக்கு அந்த சைக்கிள் வந்து சக்ஸஸ் ஆகும், அந்த சைக்கிள் வந்து கரு தங்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்த்துடலாம். ஏன்னா நிறைய தோழிகள் follicular study பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து எக்கு க்ரோத் வந்து சரியாக இருக்கா, எண்டோமெட்ரியல் லைனிங் வந்து பர்ஃபெக்டாக இருக்கா, ஹாஸ்பிட்டலில் வந்து கரெக்டாக தான் சொல்கிறாங்களா, இல்லை இது வந்து கொஞ்சம் தப்பாக இருக்கா அப்படின்ற மாதிரியான சந்தேகங்கள் வந்து இருக்குது. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு அந்த சந்தேகங்களை நல்லாவே வந்து விளக்கி கொடுக்கும். தெளிவாக வந்து நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத தோழிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் karbam தொடர்பாக இன்னும் நிறைய நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். Follicular study ட்ரீட்மெண்ட்டில் நமக்கு ட்ரீட்மெண்ட் வந்து பீரியட்ஸான செகண்ட் டேலேருந்து ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ செகண்ட் டேலேருந்தே கருமுட்டைகள் எத்தனை வந்து வளர்கிறதுக்கு ரெடியாக இருக்குது அப்படிங்கிறத டாக்டர் வந்து ஸ்கேன் மூலயமா பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த பெண்ணிற்கு வந்து மாத்திரைகள் கொடுக்குறதா அல்லது இன்ஜெக்ஷன் மூலயமா நம்ம வளர வைக்கிறதா அப்படிங்கிறத யோசிப்பாங்க. ஸோ உங்களுக்கு வந்து ஃபாலிக்கல் க்ரோத் வந்து ஓரளவுக்கு நல்லா இருக்குது அப்படின்னும் பொழுது எடுத்த உடனே இன்ஜெக்ஷன் வந்து கொடுக்க மாட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து டேப்லெட்ஸ் மூலயமா உங்களுக்கு வந்து கருமுட்டையோட வளர்ச்சியும் எண்டோமெட்ரியல் லைனிங்கும் வந்து தூண்டுவாங்க. ஸோ அதுலேயும் வந்து க்ரோ ஆகலை அப்படின்னும் பொழுது உங்களுக்கு 9th டேயில் அந்த மாதிரி வந்து இன்ஜெக்ஷன் வந்து கொடுக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ இன்ஜெக்ஷன் கொடுத்ததுக்கப்புறம் எக்கு வந்து ஃபுல் க்ரோத் வரணும். எக்கு க்ரோத் அதாவது முழுமையான வளர்ச்சி அப்படிங்கிறது ஒரு கருமுட்டையோட முழுமையான வளர்ச்சி அப்படிங்கிறது என்ன சைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18 mmலேருந்து 25 mmக்குள்ளே இருக்கணும். ஸோ இதுதான் வந்து ஒரு கருவை உருவாக்கக்கூடிய ஒரு முட்டையினுடைய அளவு. ஸோ இந்த அளவில் 1-2 கருமுட்டைகள் வந்திருந்தால் கூட போதும், நிச்சயமாக அந்த சைக்கிளில் உங்களுக்கு karbam தங்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். நிறைய பேருக்கு MSF அப்படின்னு குறிப்பிட்டிருப்பாங்க. காரணம் என்னென்னா மல்டிபிள் ஸ்மால் follicles, நிறைய குட்டி குட்டி follicles வந்து க்ரோ ஆகாமல் இருக்குது. இது வந்து ஒரு ஓவரிஸில் வந்து இந்த மாதிரி போட்டிருக்காங்க. ஆனால் ஒரு ஓவரியில் வந்து ஒரு முட்டை வளர்ந்துருக்கு, அது வந்து ஒரு 19 mm இருக்குது, 20 mmக்கு மேலே வந்துருச்சு, ஒரு 22 mm இருக்குது அப்படின்னும் பொழுது அந்த சைக்கிள் உங்களுக்கு karbam தங்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இதுவே வந்து ஒரு 15 mm தான் இருக்குது, 12 mm தான் இருக்குது, அது 18 mmக்கு கீழே தான் இருக்குது கருமுட்டையோட வளர்ச்சி, ஓவலேஷன் டேவே வந்துருச்சு, ஆனால் வந்து அதுக்கு மேலே வளரலை அப்படின்னும் பொழுது அந்த சைக்கிள் நமக்கு சான்சஸ் வந்து கொஞ்சம் குறைவு தான். ஸோ இந்த மாதிரி இருக்கும் பொழுது ஓவலேஷன் ஆகிறதுக்கு வந்து சிலருக்கு வந்து HCG injection வந்து கொடுப்பாங்க, சிலருக்கு HCG injection கொடுக்காமலேயே அவங்களுக்கு வந்து ஓவலேஷன் வந்து நடந்துடும். நம்மக்கிட்டே சில தோழிகள் கேட்டிருந்தாங்க, follicular study போயிருந்தாங்க்கா, ஆனால் எனக்கு வந்து ஓவலேஷன் ஆகிறதுக்கு இன்ஜெக்ஷனே தரலை, அதுவே வந்து ஓவுலேஷன் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து வீட்டுக்கு அனுப்பி வச்சுட்டாங்க, அதுவே ஓவுலேஷன் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு சில தோழிகள் வந்து கேட்டிருந்தீங்க. நார்மலாக அதுவே ஓவுலேஷன் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் சில ஹாஸ்பிட்டல்ஸில் வந்து அந்த எக்கோடைய குவாலிட்டியை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காகவும், ஒருவேளை அது கரு பிடிச்சிருச்சு அப்படின்னா எண்டோமெட்ரியல் லைனிங்கை நல்லா க்ரோ பண்ண வைக்கிறதுக்காகவும் HCG injection ஒரு சப்போர்ட்டிவ்க்காக கொடுப்பாங்க. ஸோ அதனால் இது HCG injection கொடுக்கலையே அப்படிங்கிற கவலை வந்து உங்களுக்கு வேண்டாம். எக்கு சைஸ் மட்டும் சரியாக வந்திருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. அடுத்து எண்டோமெட்ரியல் லைனிங் வந்து உங்களுடைய ஓவுலேஷன் பீரியட், அதாவது பீரியட்ஸான செகண்ட் தேர்ட் டேலாம் பார்த்தீங்கன்னா எண்டோமெட்ரியல் லைனிங் வந்து ரொம்பவே லோவாக தான் இருக்கும். அதுவே வந்து உங்களுடைய ஓவுலேஷன் பீரியட் வரும்பொழுது குறைந்தபட்சம் 8 mmலேருந்து அதிகபட்சம் 12 ஒரு 15 mmக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா அது வந்து ஆரோக்கியமான எண்டோமெட்ரியல் லைனிங். ஸோ மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு karbam தங்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். ஏன்னா நிறைய பேருக்கு கருமுட்டை வளர்ச்சி நல்லா இருந்துடும், ஆனால் வந்து ET line வந்து சரியாக வந்து வளராது. ஸோ இந்த மாதிரி இருக்கும்பொழுது அந்த கருமுட்டையோட விந்தணுக்கள் இணைந்து கருவாக உருவாச்சு அப்படின்னாலும் கருப்பையில் வந்து பிடிச்சி வளர முடியாது. இது வந்து பீரியட்ஸாக தான் வெளியே வந்துடும். அதனால் எண்டோமெட்ரியல் லைனிங்க்கும் சேர்த்து சில டாக்டர்ஸ் வந்து ட்ரீட்மெண்ட் வந்து கொடுப்பாங்க. ஸோ அந்த மாத்திரைகளை நம்ம வந்து ரெகுலராக டெய்லி ஒன்று எடுத்துக்க சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது எண்டோமெட்ரியல் லைனிங் வந்து நல்லா வளரும். இது ரெண்டு மெடிசனும் எடுத்தும் எண்டோமெட்ரியல் லைனிங் எனக்கு வளரலை அப்படின்றவங்க எண்டோமெட்ரியல் லைனிங் நல்லா இருக்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு 2 months ட்ரீட்மெண்ட்டை வந்து ஸ்டாப் பண்ணுங்கள். ஏன்னா அதிகப்படியான ஹார்மோன் ட்ரீட்மெண்ட், ஹார்மோன் மெடிசன்ஸ் எடுக்கும் பொழுது uterus வந்து அதோடைய வேலையை வந்து அதுவே செய்யறதுக்கு வந்து மறந்துடும். ஸோ இதனால் வெளியிலேருந்து ஹார்மோன்ஸை நம்ம ஸ்டிமுலேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால ஒரு 2 months நம்ம வந்து கேப் விடும்பொழுது எண்டோமெட்ரியல் லைனிங் வந்து நல்லா வளர்கிறதுக்கு uterus ஏ வந்து தன்னைத்தானே வந்து ரெடி பண்ணிக்கும். ஸோ அந்த 2 months gap வந்து உங்களுக்கு இயற்கையான ஹார்மோன்கள் சரியான நேரத்தில் சுரந்து கரு உண்டாகிறதுக்கு, அதாவது ட்ரீட்மெண்ட் இல்லாமலே கரு உண்டாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நிறைய பேர் ட்ரீட்மெண்ட் போயிட்டு எங்களுக்கு சக்ஸஸ் ஆகலைன்னு விட்டுருவாங்க. விட்ட 3வது மாதமோ 2வது மாதமோ இயற்கையாகவே கருத்தரிச்சிடும். காரணம் என்னென்னா அவ்வளோ நாள் செயற்கையாக வந்து ஹார்மோன்ஸை ஸ்டிமுலேட் பண்ணி உடலை வந்து ஒரு இடத்துக்கு வந்து, அதாவது ஒரு நிலைக்கு வந்து எடுத்துகிட்டு வந்த பிறகு உடல் வந்து தானாகவே வந்து அந்த ஹார்மோன்ஸை சரியான நேரத்தில் சுரக்க ஆரம்பிக்கும். ஸோ இதனாலேயும் இயற்கையாகவே karbam தரிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த 2 month கேப்புங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியதாக இருக்கும், உங்களுடைய மனநிலையிலும் சரி உடல்நிலையிலையும் சரி. ஸோ ஆக்சுவல் சைஸ் எக்குக்கு 18 mmலேருந்து 25 mm வரைக்கும் இருக்கணும். எண்டோமெட்ரியல் லைனிங் 8 mmலேருந்து 12 to 15 mm வரைக்கும் இருந்துச்சுன்னா karbam தங்குறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். Follicular study பண்ணும்பொழுது ஆஃப்டர் ஓவுலேஷன் HCG injection கொடுத்ததுக்கு பிறகு கண்டிப்பாக வந்து இன்டர்கோர்ஸ் வந்து இருக்கணும். அதுக்கப்புறமா வந்து பீரியட்ஸ் டைம் நெருங்குற சமயத்தில் ரொம்ப அதிகமான எடை அதிகம் உள்ள பொருட்களை தூக்குறதோ நகர்த்துறதோ வந்து செய்யக்கூடாது.
ரொம்ப குனிஞ்சு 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 ரொம்ப அதிகப்படியான வேலைகள் வந்து செய்யக்கூடாது. ட்ரீட்மெண்ட்டில் இருக்கும் பொழுது கொஞ்சம் நம்மளும் வந்து உடலை வந்து கவனமாக பார்த்துக்கணும். அதே போல் கம்ப்ளீட் ரெஸ்ட்டில் இருக்கிறதையும் வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. வாக்கிங் எந்த வகையிலும் உங்களுக்கு கருவை வந்து பாதிக்காது. ஸோ வாக்கிங் தினமும் ஒரு 20லேருந்து 40 நிமிஷம் வரைக்கும் பண்ணுங்கள். இது உங்களுக்கு கரு உண்டாகிறத இன்னும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தனா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம் தோழி. நன்றி.